சீவக சிந்தாமணியின் கதை சுருக்கம். ஏமாங்கத நாட்டு மன்னன் சச்சந்தன். இவன் மனைவி விசையை மீது அளவு கடந்த காதல் கொண்டு அரசாட்சியை கட்டியங்காரன் என்ற அமைச்சனிடம் ஒப்படைத்துவிட்டு அந்த புறத்திலேயே காலம் கழித்தான். கட்டியங்காரன் சூழ்ச்சி செய்து அரசனை போரிட்டு கொன்றுவிட முயலும் பொழுது கருவுற்றிருந்த தன் மனைவி விசையையே ஒரு மயில் பொறியில் ஏற்றி அனுப்பிவிட்டான். பின்னர் போரில் மடிந்தான். விசையை இடுகாட்டில் சீவகனை பெற்றெடுத்தாள். பின்னர் தவம் செய்யச் சென்று விட்டாள். கந்துக்கடன் என்ற வணிகன் சீவகனை எடுத்து வளர்த்தான். சீவகன் அச்சணந்தி என்பவரிடம் கல்வி கற்றான். சீவகன் தன் நண்பனுக்கு கோவிந்தையை திருமணம் செய்து வைத்தான். தானம் தன் பல்வேறு திறப்பாடு காரணமாக எண்மரை மணந்தான். கட்டியங்காரனின் சூழ்ச்சியை முறியடித்து அவனை வென்று ஏமாங்கத நாட்டின் ஆட்சியை கைப்பற்றினான். பின்னர் இல்வாழ்வின் நிலையாமையை உணர்ந்து ஞானம் பெற்று துறவு நிலையை அடைந்தான். இதுவே சீவக சிந்தாமணி கூறும் கதை. மனிதன் மன்னராக இருக்கலாம், மகளிரை மணக்கலாம், அறநெறி தவறாமல் போரிடலாம். ஆனால் தன் கடமைகளை ஆற்றிய பின்னர் இறுதியில் முற்றும் துறந்து தவம் புரிதல் உயிரின் உயர்ந்த கடமை என்ற சமண தத்துவத்தை இக்காப்பியத்தின் கதை வெளிப்படுத்துகிறது.